வணக்கம். ஒரு பட்டன் பரோட்டா எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. மைதா மாவுலாம் இதில் நான் சேர்க்கலைங்க, வெறும் கோதுமை மாவு மட்டும் பிசைஞ்சு வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நல்லா ஹெல்த்தியானது கூட. அதுக்கடுத்து உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பச்சை பயிரும் வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ப்ரோட்டீன் சத்து நிறைய இருக்கிறதுனால இதோட கூட இதையும் சேர்த்து செய்ய போகிறேன். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பச்சை பயிறு இதையும் நல்லா மசிச்சு வச்சுட்டுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால தான் இதை நம்ம சேர்த்துக்கிறோம். வேக வச்ச பச்சை பயிறு நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் சேர்த்துடலாம். பொடியை கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் இதில் சேர்த்துடலாம். அதுக்கடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் இதில் சேர்க்கணும். எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றா பிசைஞ்சு வச்சுக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் பிசைஞ்சு வைக்கணும். இப்போ இந்த மாதிரி திரட்டி வச்சுக்கணும். பெருசாக மாவு அதிகமாக வச்சு பெருசாக திரட்டி வச்சுக்கணும். இந்த ஸ்டஃபிங்கை எடுத்து இது ஃபுல்லாக பரப்பி வச்சிடணும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து இப்படி நீட் நீட்டாக வந்து துண்டுகளாக ஆக்கிக்கணும். கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ண துண்டுகளை இந்த மாதிரி ரோலாக எடுத்துக்கணும். பெரிய ரோலாக இருக்கணும். இதை வந்து சிறு சிறு துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அழகாக ஸ்டஃபிங்கோட இதை வந்து குட்டி குட்டியாக ரெடி பண்ணி வச்சாச்சு. கல்லில் அழகாக போட்டு எடுத்துடலாங்க. இந்த பக்கம் இப்போ திருப்பி போட்டாச்சு. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா சுட்டி எடுக்கணும். நம்ம வீட்டு பசங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்ம ஹோட்டல்லேயே நம்ம அடிக்கடி போய் சாப்பிட்றத விட்டுட்டு அன்ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். நல்லா சூப்பராக பட்டன் பரோட்டா வந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நார்த் இந்தியனில் வந்து தயிரும் அதுக்கு வந்து சீரகத்தூள்லாம் போட்டுட்டு இந்த வந்து பூந்தி காரா பூந்தி தான் போட்டு சாப்பிடுவாங்க. நானும் அதே போல் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். Thank you.